இப்போ இந்த அகீதா ஒரு மனிதனை பொறுத்தவரையில் மிக முக்கியமானதாக காணப்படுகிறது. அவனுக்கு அகீதா என்பது மிக மிக முக்கியமானது. இதன் முக்கியத்துவத்தை எப்படி நாம் புரிந்து கொள்ளலாம் என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பதாவது வயதில் நபியாக அனுப்பப்படுகிறார்கள். அறுபத்தி மூன்றாவது வயதில் மரணிக்கிறார்கள். இருபத்தி மூன்று ஆண்டு காலம் அவர்கள் இந்த தீனை போதிக்கிறார்கள். இந்த இருபத்தி மூன்று ஆண்டு காலங்களில் பதிமூன்று வருடங்கள் முழுக்க முழுக்க அகீதாவைத்தான் போதித்தார்கள். மற்ற பத்து வருடங்களும் அகீதாவை போதித்தார்கள். புரியுதா? பதிமூன்று ஆண்டுகள் முழுக்க முழுக்க அகீதாவை போதித்தார்கள். மற்ற பத்து ஆண்டுகளில் அகீதாவையும் போதித்தார்கள். இப்ப இருபத்தி மூன்று ஆண்டுகளும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அகீதாவை போதித்திருக்கிறார்கள். இப்போ பதிமூன்று வருடங்கள் அவர்கள் தொழுங்கள், நோன்பு பிடியுங்கள், ஜக்காத்து கொடுங்கள், எப்படி தொழ வேண்டும், எப்படி ஹஜ்ஜி செய்ய, எந்த பேச்சும் கிடையாது. முழுக்க முழுக்க அவர்கள் பேசியதெல்லாம் என்ன? அகீதா தான். ஒரு மனிதனுடைய வெற்றி என்பது இந்த அகீதாவில் தான் தங்கியிருக்கிறது. அகீதா சீரில்லாமல் ஒரு மனிதன் நிறைய அமல்கள் செய்தாலும் அவன் தோல்வி அடைவான். இது அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினுடைய ஒரு மிக முக்கியமான அகீதா. அகீதா சீரில்லாமல் ஒரு மனிதன் நிறைய அமல்கள் செய்தாலும் அந்த அமல்கள் அவனுக்கு பயனளிக்க போவதில்லை. அகீதா சீராக இருந்து ஒரு மனிதன் அமல்கள் கம்மியாக செய்தாலும் அமல்களில் சில தவறுகளை விட்டாலும் அவன் வெற்றி அடைவான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த ஹதீஸினுடைய கருத்து, மன் மாத அல தௌஹீதி தஹலல் ஜன்னா, யார் ஒருவர் தௌஹீதில் மரணிக்கிறாரோ அவர் சுவர்க்கம் செல்லுவார் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், வ இன் ஜனா வ சரிக, அவன் விபச்சாரம் செய்தாலும் திருடினாலுமா என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆம், வ இன் ஜனா வ சரிக, அவன் விபச்சாரம் செய்தாலும் சரி திருடினாலும் சரி அவன் சுவர்க்கம் செல்லுவான் என்றார்கள். இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துவது என்ன? அகீதா என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை நமக்கு சொல்லுகிறது. நான் நம்முடைய சமுதாயத்தில் நிறைய பேருக்கு அகீதா என்னன்றே தெரியாது. என்ன நினைக்கிறார்கள்? முஸ்லிமா மேக்சிமம் நல்ல கிரேட்டஸ்ட் கிரேட் முஸ்லீம் என்றால் அவர் வந்து ஐந்து வக்து தொழ வேண்டும், என்று நினைப்பார்கள். சில சடங்குகள், வசதி இருந்தால் ஹஜ்ஜிக்கு போகணும், நோன்பு பிடிக்க வேண்டும், வசதி இருந்தால் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். இதுதான் ஒரு நல்ல ஒரு முஸ்லீமுக்குரிய அடையாளம். ஒரு சாதாரண முஸ்லீமாக இருப்பதாக இருந்தால் அவ்வப்போது தொழுது கொள்ள வேண்டும், ஜும்மாவுக்கு கண்டிப்பாக போக வேண்டும், பெருநாள் தொழுகையில் கலந்து கொள்ள வேண்டும், பிறகு மற்ற பிரச்சனைகளை பற்றி அவர் டிஸ்கஸ் பண்ணக்கூடியவராக இருக்கும். இப்படி இருந்தால் அவர் முஸ்லீம். இதுதான் முஸ்லீமுக்கு நம்ம வச்சிருக்கக்கூடிய அளவுகோல். ஆனால் உண்மையிலே முஸ்லீம் என்பவர் முதன் முதலில் சீர் செய்ய வேண்டியது என்னத்தை? அகீதாவை. ஒரு மனிதனுக்கு தலை எப்படி முக்கியமோ அது போன்றுதான் அகீதா ஒரு முஸ்லிமுக்கு முக்கியம். ஒரு கட்டிடத்திற்கு ஃபவுண்டேஷன் எப்படி முக்கியமோ அது போன்றுதான் இஸ்லாம் ஒரு மனிதனிடத்தில் நிலைத்திருப்பதற்கு அகீதா முக்கியமானது. இந்த அகீதாவினுடைய இம்பார்ட்டன்ஸ், முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளாத காரணத்தினால்தான் இன்றைக்கு நம்மிடத்தில் மிகப்பெரிய பலவீனங்கள் எல்லாம் ஏற்படுகின்றன. இன்ஷா அல்லாஹ் இதை பற்றி நாளைய நம்முடைய ஓடும் நதியில் உருளும் சருகுகள் என்ற தலைப்பிலும், அதே போன்று சமுதாய கட்டமைப்பில் அகீதாவினுடைய பங்கு என்ற தலைப்பிலும் நம்ம விரிவாக சொல்ல இருக்கின்றோம். அகீதா என்பது சீராக ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் பதியாத காரணத்தினால்தான் அவனுடைய வாழ்க்கை சீரில்லாமல் இருக்கிறது. இப்போ நல்லா பாருங்க, மனிதனை நல்ல முஸ்லீமாக இருப்பான், முன்சஃபில் தொழுவான், சுன்ன தொழுகையில் ஈடுபடுவான், தாவாவில் ஆர்வம் காட்டுவான். அவனுக்கு பர்சனலாக ஒரு பிரச்சனை வந்துட்டுனால் எல்லாத்தையும் தூக்கி ஒரு சைடில் வச்சிருவான். அவனுடைய மானத்தோடு சம்பந்தமாக, அவனுடைய ஈகோ, அந்த பிரஸ்டீஜை பாதிக்கக்கூடிய முறையில் இப்படி ஏதாவது வந்துட்டால் அங்கே தீனும் இல்லை, அகீதாவும் இல்லை, ஒன்றும் கிடையாது. காரணம் என்னென்றால் அவனுடைய உள்ளத்தில் அகீதா சரியான முறையில் இடம் பிடிக்கவில்லை. அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிமூன்று ஆண்டுகள் அகீதாவில் தர்பியா கொடுத்த மக்கள்தான் முஹாஜிர்கள். பதிமூன்று வருடங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தர்பியாவை அகீதாவினுடைய விஷயத்தில் பெற்றவர்கள் முஹாஜிர்கள். ஹிஜ்ரத் வந்து விட்டார்கள். ஹிஜ்ரி இரண்டாவது ஆண்டு பத்ர் யுத்தத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுகிறது. உண்மையிலே பத்ருக்கு அவர்கள் போன நோக்கம் என்ன? சண்டை செய்வதற்காக அல்ல. ஷாமிலிருந்து வரக்கூடிய அபூ சுஃபியானுடைய கூட்டத்தை, வியாபார கூட்டத்தை வழிமறித்து அவர்களுடைய பொருளாதாரத்தை பறிமுதல் செய்வதற்காகத்தான் சென்றார்கள். ஆனால் அபூ சுஃபியானுடைய தந்திரத்தினால் யுத்தம் ஒன்றை சந்திக்க வேண்டிய ஒரு நிலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உருவாகிறது. இப்போ சஹாபாக்கள் முன்னூற்றி பதிமூன்று அல்லது முன்னூற்றி பதினாறு, இன்னும் ஒரு ரிவாயத்தில் முன்னூற்றி பத்தொன்பது, அப்போ மேக்சிமம் முன்னூற்றி பத்தொன்பது பேர் அவங்க. முஷ்ரிக்குகள் எத்தனை பேர்?
ஆயிரத்துக்கு மேல. இவர்களில் வழமையாக கையில் வைத்திருக்கிற ஆயுதம் மட்டும்தான் இருக்கிறது. அவர்கள் யுத்தத்திற்கென்றே ஏற்பாடு செய்து வந்திருந்தார்கள். இந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட வந்த முன்னூற்றி அந்த பத்தொன்பது சஹாபாக்களையும் உட்கார வைத்து மஷூரா சொல்லுங்கள் என்று சொல்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழும்பி சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ் யுத்தம் செய்வோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழும்பி சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ் யுத்தம் செய்வோம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் திரும்பவும் கேட்கிறார்கள், அஷீரு அலைய அய்யுஹன்னாஸ், மனிதர்களே எனக்கு மஷூரா சொல்லுங்கள் என்று சொல்கிறார்கள். ஒவ்வொருவராக எழுந்து மஷூரா சொல்லுகிறார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் திரும்பவும் கேட்கிறார்கள், மஷூரா சொல்லுங்கள் என்று. இதே மிக விவேகமாக இருந்த சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புரிந்து கொண்டார்கள். சஅத் இப்னு முஆத் யாரு? அன்சாரி. சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அன்சாரி. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர் எழுந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, பலர் எழுந்து எழுந்து யுத்தம் செய்வோம் யுத்தம் செய்வோம் என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் நீங்கள் திரும்ப திரும்ப மஷூரா சொல்லுங்கள் என்று கேட்கிறீர்கள். நீங்கள் கேட்பதை பார்த்தால் அன்சாரிகளுடைய நிலைப்பாட்டை நீங்கள் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறீர்கள் என்பது புரிகிறது. அல்லாஹுடைய தூதரே, பனு இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னது போன்று நாங்கள் சொல்ல மாட்டோம். பனு இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து என்ன சொன்னாங்க? இத்ஹப் அன்த வரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காஇதூன். நீங்களும் உங்களுடைய ரப்பும் சென்று ஃபிரௌனோடு போராடுங்கள், நாங்கள் இங்கே உட்கார்ந்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் நாங்கள் அப்படி சொல்ல மாட்டோம். அல்லாஹுடைய தூதரை, நீங்கள் போய் போராடுங்கள், உங்களுக்கு முன்னாலும் பின்னாலும் இடது பக்கமும் வலது பக்கமும் நின்று நாங்கள் போராடுவோம். அல்லாஹுடைய தூதரே, நீங்கள் கடலில் இறங்கினால் உங்களோடு சேர்ந்து நாங்களும் கடலில் இறங்குவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன பிறகுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தம் செய்வதென்று முடிவெடுத்தார்கள். இங்கே எதை பார்க்கிறோம் என்றால், பதிமூன்று வருடங்கள் அகீதாவினுடைய தர்பியாவை பெற்ற மக்களில் கொஞ்சம் கூட ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு டவுட் வரல. நாங்கள் புறமுது காட்டி செல்ல மாட்டாங்க. அவர்கள் தங்களுடைய உயிரை அல்லாஹுக்கு விற்றவர்கள் என்பதில் அவர்கள் தெளிவானவர்கள். ஆனால் அன்சாரிகளை பொறுத்தவரையில் அப்போதான் அவங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களோடு நேரடி தொடர்பை ஏற்படுத்தி இருக்கிற ஒன் இயர், ஒரே ஒரு வருஷம்தான். எனவே தான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அப்படி பார்க்கிறார்கள். இப்போ அகீதா ஒரு மனிதனில் வந்தால் எந்த ஒரு கட்டத்திலும் எந்த ஒரு நிலையிலும் அவனுடைய உச்சந்தலையில் வாள் வைக்கப்பட்டாலும், கழுத்திலே கத்தி வைக்கப்பட்டாலும், நெற்றியிலே துப்பாக்கி வைக்கப்பட்டாலும், எந்த ஒரு சோதனை வந்தாலும் அவன் கொள்கையில் தடுமாற மாட்டான். இதனால்தான் இஸ்லாம் அகீதாவுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவாவுக்கு தாயிகளை அனுப்பும் போது சொல்லி அனுப்பக்கூடிய செய்தி முதலாவது அகீதாவின்பால் மக்களை அழையுங்கள் என்பதுதான். முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யமனுக்கு அனுப்பும் போது சொன்னார்கள், ஃபல்யகுன் அவ்வல மா தத்ஊஹும் இலைஹி ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ். நீ யமனுக்கு சென்று முதலாவது செய்ய வேண்டிய வேலை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சான்று பகர்வதன்பால் மக்களை அழைப்பதுதான். முதலில் அகீதாவுக்குத்தான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். குர்ஆன் முழுக்க முழுக்க அகீதாவைத்தான் பேசுகிறது. இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், குர்ஆனை நீங்கள் முழுக்க படித்து பார்த்தால் அது முழுவதுமே அல்லாஹ்வை பற்றி பேசுவதை நீங்கள் பார்க்கலாம். ஒன்று நேரடியாக அல்லாஹ்வை பற்றி சொல்லும், அல்லது அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய வழிகளை அது சொல்லும். முழு குர்ஆன் நூற்றி பதினான்கு அத்தியாயங்களும் அல்லாஹுவை பற்றியே பேசுகின்றது என்று இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி அகீதாவினுடைய முக்கியத்துவத்தை அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இப்போ அகீதா முக்கியமானது என்பதை நாம் தெளிவாகவும் உறுதியாகவும் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி தொழ வேண்டும் என்பதை தெரிவதற்கு முன்னால் அல்லாஹ் என்றால் யார் என்று தெரிய வேண்டும். நமக்கு முதலாவது அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய செய்தி சூரத்து முஹம்மத் பத்தொன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் வஸ்தக்ஃபிர் லிதம்பிக். அல்லாஹ்வை தவிர உண்மையில் வணக்கத்திற்கு தகுதியான கடவுள் வேறு யாரும் இல்லை என்பதை அறிந்து கொள். அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய உண்மையான நாயன் வேறு யாரும் இல்லை என்பதை அறிந்து கொள். வஸ்தக்ஃபிர் லிதம்பிக், உன்னுடைய பாவங்களுக்காக இஸ்திக்ஃபார் செய். இப்போ முதலில் என்ன கடமை என்று கேட்டால் அல்லாஹ்வை பற்றி அறிய வேண்டும். அல்லாஹ்வை பற்றி அறிவதுதான் அகீதாவினுடைய லுப் என்று சொல்வார்கள். லுப் என்றால் அதனுடைய மெயின் கோர்ஸ். அகீதாவினுடைய அடிப்படையே அல்லாஹ்வை அறிவதுதான்.